உருவாகும் முன்பே அறிந்தவரே, கருவாகும் முன்பே தெரிந்தவரே.
உருவாகும் முன்பே அறிந்தவரே, கருவாகும் முன்பே தெரிந்தவரே.
கருவறை முன்பே அழைத்தவரே, கல்லறை தொடர்ந்தும் அழைத்திடுக.
கருவறை முன்பே அழைத்தவரே, கல்லறை தொடர்ந்தும் அழைத்திடுக. உன்னடியாரின் ஆன்மா இளைப்பாறுக.
உருவாகும் முன்பே அறிந்தவரே, கருவாகும் முன்பே தெரிந்தவரே. நல்லதொர் ஓட்டத்தை முடித்தவும் அடியாரின் ஆன்மாவின் அமைதிக்காய் ஜெபிக்கின்றோ. சிறிய பொறுப்பினில் நம்பிக்கையானதால் வெகுமதி அடைந்திட வேண்டுகின்றோ.
இயேசுவின் இதயமும் மரியாளின் தாய்மையும் துணையாய் உறவாய் எழுந்திடுமே. அழைத்திடும் ஆண்டவர் அதிசயம் செய்பவர், நிலையான பேரின்பம் அமைந்திடுமே. நிலையான பேரின்பம் அமைந்திடுமே. உருவாகும் முன்பே அறிந்தவரே, கருவாகும் முன்பே தெரிந்தவரே.
திருப்பணி புரிந்த கரங்களும் இதுவே, பயணங்கள் கடந்த கால்களும் இதுவே. கடவுளாம் வார்த்தையை அறிவித்த நாவும் எளியோரை வாழ்வித்த உருவமும் இதுவே.
இடர்வரினும் தொடர் பயணங்கள் புரிந்து பணிகளை முடித்திட்ட திருவுளம் இதுவே. தன்னையே இழந்து உமக்காய் கரைந்து மெழுகாய் உருகின ஒளி இதுவே. மெழுகாய் உருகின ஒளி இதுவே.
உருவாகும் முன்பே அறிந்தவரே, கருவாகும் முன்பே தெரிந்தவரே.
உருவாகும் முன்பே அறிந்தவரே, கருவாகும் முன்பே தெரிந்தவரே.
கருவறை முன்பே அழைத்தவரே, கல்லறை தொடர்ந்தும் அழைத்திடுக.
கருவறை முன்பே அழைத்தவரே, கல்லறை தொடர்ந்தும் அழைத்திடுக. உன்னடியாரின் ஆன்மா இளைப்பாறுக.
உங்கள் தந்தையிடம் நீங்களும் வாங்கள், உங்கள் கடவுளிடம் நீங்களும் வாருங்கள், நீங்கள் எல்லாரும் என்னுடைய சகோதரர்கள் என்று போஸ்கோ இன்றைக்கு சொல்லுகிறார். நற்செய்தி அறிவித்த, நற்செய்தியாக வாழ்ந்த, நற்கருணையாக உடைந்து உரு கொடுத்த, தன்னையே பிட்டு கொடுத்த இந்த குருவுக்கு இறைவன் முடிவில்லா பேரின்பத்தை அருள்வாராக. அவரை பிரிந்து துயருவோருக்கு ஆறுதல் அளிப்பாராக. ஆமென்.
ஆண்டவரே, நித்திய இளைப்பாற்றியை இவருக்கு அளித்தருளும்.
முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்வதாக.